ஹாய் செலக்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்ததான் ஒரு குக்கிங் வீடியோ. ஸோ வந்து இன்றைக்கி சண்டே சண்டே ஸ்பெஷல்னால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் சுக்கா பண்ணலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். ஏன் அரை கிலோ பத்துமான்னு கேட்பீங்க, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான். ஸோ எங்களுக்கு அது ஓகே. ஆல்ரெடி நாங்கள் வீட்டில் வந்து முட்டை, ரசம், சாப்பாடு எல்லாம் வேக வச்சுட்டோம். மட்டனும் வந்து குக்கரில் ஆல்ரெடி உள்ளே வெந்துட்டுருக்கு. மட்டன் நீங்கள்லாம் எல்லாமே வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து டிப்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்திருப்பேன். இந்த அரை வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் அரை வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். இதை வந்து எடுத்துக்கணும். பூண்டு வந்து ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி சும்மா ஒரு சின்னதாக எடுத்திருக்கேன். ஒரு நாலே நாலு பீஸ், குட்டி குட்டி பீஸாக எடுத்திருக்கேன். ஓகேவா? இஞ்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காஞ்ச மிளகா உடச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, மல்லி, முழு மல்லி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சேருங்க. என்கிட்ட அது இல்லைனால நான் மல்லி தூளாகவே எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை, இதெல்லாம் நம்ம இப்போ வந்து வதக்கி அரைக்க போகிறோம். அது கூட வந்து சோம்பு, பட்டை, ஒரு ஏலக்காய், இதெல்லாமே நம்ம சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதுக்கு அடுத்து ஃபைனலாக நம்ம வந்து இதை நம்ம எப்போவுமே ஃபைனலாக கொத்தமல்லி போடுவோம்ல அது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து மட்டன் மசாலா கண்டிப்பாக வேணும். அது தேவையான அளவு உப்பு. இதுதாங்க இதுக்கு தேவையானது, மற்ற எதுவுமே கிடையாது. ஸோ வந்து செய்யும் போது நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றணும், ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்து வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். ஸோ வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய். நான் கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கிறேன், ஏதாவது தெரிக்கும். ஓகே, இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக பட்டை, சோம்பு, ஏலக்காய், சீரகம் எல்லாமே சேர்த்துடலாம். மல்லித்தூள், மல்லி இருந்தால் கண்டிப்பாக சேருங்க, சூப்பராக இருக்கும். பூண்டு, இஞ்சி,
விடு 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 விடு.
கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துருங்க. ஆலா ஏன்னா எல்லாமே நம்ம வதக்கி இதெல்லாமே அரைக்கணும். ஸோ எல்லாமே சேர்த்து விட்டுருங்க. மல்லி இருந்தால் கண்டிப்பாக சேருங்க, என்கிட்ட இல்லை, நான் வந்து என்னோட மெத்தட்லலாம் செய்கிறேன். அவ்வளோதான், இதெல்லாம் நல்லா வதங்கணும்.
நல்லா வதக்கி நல்லா அரைச்சிடலாம். இதெல்லாமே உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சமா உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. ஆனா பார்த்து உப்பு போட்டுக்கோங்க சுக்காவுக்கு. அப்புறமா உப்பு சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், வேற ஒண்ணும் இல்லை. வதங்கும் போதே செம்ம ஸ்மெல்லு. இந்த மாதிரி நல்லா சூப்பரா வதங்கி வர அளவுக்கு இன்னும் வதங்கணும் சொல்றேன். சின்ன வெங்காயம் எல்லாம் தெரியுதா? பூண்டு.
மட்டன் சுக்கா. அப்புறம் என்னம்மா பண்ணுவ? இது அரைக்கிறது தானே?
ஆமா, இது ஆறிட்டோடனே அரை பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஃப் பண்ணியாச்சு. நல்லா வந்து நல்லா ஆறிட்ட பிறகு அரைங்க. சூடா அரைச்சிங்கன்னா மிக்சி வந்து தெரிச்சிரும். ஸோ ஆறிட்ட பிறகு அரைங்க. இங்க பாருங்க, தக்காளிலாம் எவ்வளோ சூப்பராக வதங்கிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்ட பிறகு அரைச்சிருங்க. நான் வந்து திருப்பி வதக்கிட்டு இதே கடாயில தான் நான் வந்து சுக்கா வைக்க போறேன். ஓகேவா? இந்த அளவுக்கு நல்லா ஆற விட்டுட்டு நல்லா அரைச்சிருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆறட்டும். இது கோயில்ல எல்லாமே அரைச்சாச்சு.
தக்காளி எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன்.
மட்டன் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சுக்காக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும்.
ஆமாம்
நான் வந்து அதே கடாயில எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம், ஓகே.
கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், வேணும்னா ஊற்றிக்கலாம். என்ன குட்டி?
ம்,
இல்லை இருக்க பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், அதை போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு அடுத்து காஞ்ச மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இதெல்லாமே போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஓகேவா? நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாக்கு உப்பு போட்டிருப்பேன், இப்போ கொஞ்சமாக மட்டும் போட்டுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்குள்ளேயே நம்ம மட்டன் வந்து விசில் போயிடுச்சான்னு பார்க்கலாம். ஏ, அதுக்குள்ளேயே போயிடுச்சு.
பார்த்து ஓப்பன் பண்ணு.
நீ வாங்க.
அவுத்தி வச்சுக்கோ எல்லாத்தையும்.
விசில் வந்து போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாமா? எப்பா
வாவ், ஆவி பறக்குது.
சரி ஓகே, இதை தண்ணி வந்து நம்ம வேற எதுலன்னா மாற்றிட்டு மட்டன் மட்டும் போட போகிறோம். ஓகேவா? இல்லைன்னா மாற்றி குழம்பு இதெல்லாம் வச்சாங்கன்னா தண்ணி வேஸ்டே பண்ண வேணாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மட்டன் இதெல்லாம் சேர்த்துக்கணும் வெங்காயத்து கூடயே. நாங்கள் ரசம் வச்சிருக்கோம், இது வந்து சைட் டிஷ்ஷாக தான் சேரும். ஓகே, மட்டன் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த மட்டன் தண்ணி இருக்குல்ல, அதை இதில் ஊற்ற. ஏ சுடுது, இப்படி இப்படி எடு. இரு, பின்ன ஒழுகுதுல, இதுல இது பண்ணி
அதான் சூப்பு போல, மட்டன் சூப்புனா இப்படிதான் இருக்கும் போலயே.
ஆன்லையா இருக்கு.
ஆமா,
இதோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜார்லலாம் இருக்குல்ல அந்த தண்ணிலாம், இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பேஸ்ட் தான் இம்பார்ட்டன்ட். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஏன்னா சுக்காவுக்கு வந்து அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது.
Mutton soup. ம், நல்லா வெந்திருக்குமா மட்டன்? என்ன பண்ண
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, ஆல்ரெடி மசாலா பேஸ்ட், அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
எப்படி சூப்பரா இல்லை? மட்டன் கிரேவி ரெடியான மாதிரியே காட்டுது.
இந்த பேஸ்டோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டோம். ஓகே, இப்போ வந்து மட்டன் மசாலா சேர்க்குறவங்க சேர்க்கலாம், நான் சேர்ப்பேன், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துட்டு காரெல்லாம் இதுதான். எனக்கு வந்து கலருக்கு லைட்டாக நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக, அவ்வளோதான். வேற ஒன்றுமே சேர்க்கக்கூடாது இதுக்கு, அவ்வளோதான். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம காட்டலாம்.
இது வேற எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட நம்ம தண்ணி வேற எதுவும் ஊற்றவே கூடாது. இது மட்டன் தண்ணி வேற. இது கூட சப்பாத்தி இருந்தால் நல்லா இருக்கும்ல.
ஹிந்தி ஹிந்திக்காரங்களாம் கேட்பாங்களே சப்பாத்தி,
நல்லா செய்ய மாட்டேங்குது.
எனக்கு சப்பாத்திலாம் பிடிக்காது, சோறு தான் இதுக்குள்ள சாப்பிடுவேன், அவ்வளோதான்.
குக்கரில் போட்டுரு இதெல்லாம்.
இதெல்லாம் ஓகே தான். தண்ணி வேற இவ்வளோ இருக்கேன்னு பார்க்குறேன். ஓகே, உப்பு கம்மியாக இருக்கு, உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக தான் இருக்கு. ஓகே,
பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்கு கிரேவி.
இதுதான் சுக்கா.
இதா சுக்கா, மட்டன் சுக்கா.
ஓகேவா?
ஓகே ஓகே, அப்படியே
இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும்.
வெந்ததுக்கு அப்புறம் பரப்பரன்னு அப்படியே தூவி விடு.
இரு குட்டி,
ஆன் பண்ணிட்டேன். அங்கே பாருங்க, அவள் சூப் குடிச்சிட்டு இருக்கா. ம்,
இந்த மட்டன் தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கொத்தமல்லிலாம் போட்டுட்டு பெப்பர் தூள்லாம் போட்டுட்டு குடிங்க, உடம்பு எல்லாம் கொஞ்சம் ஏறும்.
கொத்தமல்லி எல்லாம் அழகா சூப்பு.
அதுல கமெண்ட் பண்ற போறீங்க, நீங்க குடிங்க, உங்களுக்கு ஏறட்டும். ரெடி. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து மட்டனை வேக வச்சாச்சு. அதனால இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருந்தாலே போதும். எண்ணெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சா? நல்லா இருக்கா? ஃபைனலாக இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஒரு கை நிறையா போட்டுட்டு அதுக்கு அடுத்து பெப்பர் இருக்குல்ல, அதையும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பர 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 பரன்னு போட்டு விட்டுட்டு
பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணி ஓகேவா? எடுத்து வச்சிடலாமா எல்லாத்தையும்?
ம் சாப்பிடும் போது காட்டலாம். ம் இலை போட்டாச்சு.
ஓகே, போதும் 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 போதும்.
ஓகே, நல்லா இலைய கழுவிட்டு
சமைச்சாச்சு, சாப்பிட போகிறோம். சோறு, ரசம்,
ஃபர்ஸ்ட் முட்டை,
அப்புறம் மட்டன் சுக்கா, மூணுமே ரெடி ஆயிடுச்சு. ஏதோ வீடியோக்காக பெரிய இலையை வச்சிருக்கோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடுவோம். ஓகே,
ரசம் இந்தா. நான் ஊத்துட்டா?
ம் ரசம் நான் தான் வைப்பேன், நான் தான் உள்ளே வச்சேன்.
ரசம்லாம் வந்து செஞ்சாச்சு.
ரசம்லாம் நான் நல்லா வைப்பேன், அவளுக்கு பிடிக்கும். ஓகேவா? போதும், சுக்கா வச்சிரு.
ஓகே,
கொஞ்சமாக இல்மோ. ஓகே, சுக்கா வச்சாச்சு.
இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல், நம்ம செஞ்சது இதுதான்.
சோறு, ரசம், முட்டை, சுக்கா. ஓகேவா?
சரி சாப்பிடலாம், பசிக்குது எனக்கு.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. நாங்கள் வேற காலையிலேருந்து சாப்பிடல. ம் ம்
ம் ரசம் நல்லா இருக்கு. நான் செஞ்ச சாப்பிடு. ம் சூப்பரா இருக்கு.
மட்டன் சுக்கா.
நான் செஞ்சதில் ட்ரை பண்ணுங்க, செம்மையா இருக்கு. நல்லா இருக்கா? அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு நல்லா இருக்கா?
ம் ஐயோ, ஆட்டம்
சத்தியமா சூப்பரா இருக்கு. நான் செஞ்ச மெத்தட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, செம்மையா இருக்கு.
ஓகேவா? முடிச்சுக்கலாமா இல்லை அப்புறம் முடிச்சுக்கலாமா?
முடிச்சிரு.
ம்
கண்டிப்பா நாங்க செஞ்ச மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கு.
ட்ரை பண்ணுங்க.
இதுதான் என்னோட ஸ்டைல நான் செஞ்சது சிக் மட்டன் சுக்கா. ஸோ வந்து
வலையில சா வச்சு வலைன்ற இலையில சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இலையில சாப்பிட்றது சா சரியான டேஸ்ட்டு.
சாப்பிட்ட உடனே எல்லாருக்கும் வந்து மைண்ட் மாறிட்டு இருக்கு. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இது வந்து சண்டே ஸ்பெஷல். ஓகேவா? Tata, bye bye.